عن أبي هريرة رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لولا بنو إسرائيل لما يخنز اللحم، ولولا حواء لم تخن أنثى زوجها. رواه بخاري ومسلم. ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், பனு இஸ்ரவேலர்கள் இல்லை என்றால் இறைச்சி கெட்டு போயிருக்காது. ஹவ்வா அம்மா அவர்கள் தனது கணவருக்கு மோசடி செய்யவில்லை என்றால் எந்த பெண்ணும் தன் புருஷனுக்கு மாறு செய்ய மாட்டார்கள். புகாரி ஷரீஃபிலும் முஸ்லீம் ஷரீஃபிலும் இந்த அறிவிப்பு பதிவாக இருக்கிறது. இந்த ஹதீஸிலே இரண்டு செய்திகள் சொல்லப்படுது. உலகத்திலே நாம் இறைச்சி அல்லது உணவு அதை நாம் சாப்பிடுகிறோம். அதை நாம் ரொம்ப நேரம் விட்டு வைக்க முடியாது, கெட்டு போய் விடுகிறது, ஊசி போய் விடுகிறது. ஏன் இந்த மாதிரி உணவு கெட்டு போகுது, ஏன் இந்த மாதிரி உணவு ஊசி போகுது அப்படின்னா அதனுடைய பின்னணி காரணத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். பனு இஸ்ரவேலர்களுக்கு மூசா நபி அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் மன்னு சல்வா என்ற உணவு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இறங்கியது. தீங்கிற மைதானத்தில் அவர்கள் அகப்பட்டு கொண்ட பொழுது ஊர் புறத்துக்கு வெளியில் எந்த வசதியும் இல்லாத ஒரு இடத்துல அவர்கள் மாட்டிக்கொண்ட பொழுது அவர்களுக்கு அந்த மண்ணிலே உணவுக்கு எந்த ஏற்பாடும் இல்லாத ஒரு நிலையில் மூசா நபி இருந்த காரணத்தினால், ஹாரூன் நபி கூட இருந்த காரணத்தினால், அந்த நபியின் மூலமாக, நபியின் காரணமாக அந்த மக்களுக்கு அல்லாஹ் கிருபை செய்தான். என்ன கிருபை செய்தான் என்றால், சாப்பிடுகிற நேரம் வருகிற பொழுது வானத்திலிருந்து உணவு வரும். மண்ணு செல்வா என்று குரான் அதற்கு பெயர் சொல்கிறது. ஃபாஸ்ட் ஃபுட்டு என்று சொல்கிறோம் அல்லவா, அப்பப்போ தயா தயாராகி ரெடியாகி அந்த உணவு சொர்க்கத்திலிருந்து அவர்களுக்கு வந்து கொண்டே இருந்தது. அதை அவர்கள் சாப்பிட்டு கொண்டே இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு உத்தரவு போடப்பட்டிருந்தது, உங்களுடைய தேவைக்கு அல்லாஹு தாலா அப்பப்போ எவ்வளோ தேவையோ அந்த உணவை இறக்கி தந்து கொண்டிருக்கிறான். அதனால் யாருக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கொள்ளுங்கள், எவ்வளோ வேண்டுமென்றாலும் சாப்பிட்டு கொள்ளலாம், ஆனால் அதை எடுத்து சேமித்து வைக்கக்கூடாது என்று அவர்களுக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. கொஞ்ச நாள் நல்லா தான் போச்சு. அதுக்கு பிறகு திடீரென்று அவநம்பிக்கை அந்த இஸ்ரவேலர்களுக்கு வந்தது. வந்துக்கிட்டே இருக்குது, திடீர்னு வராமல் போயிட்டா என்ன செய்ய அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை வந்த பொழுது அதை என்ன செய்தாங்க, எடுத்து சேமித்து வைத்தார்கள்.
எப்போ அவங்க உணவை எடுத்து சேமித்து வைத்தார்களோ அப்போ அல்லாஹ் என்ன செய்தான், அந்த பாவத்திற்கு தண்டனையாக அந்த உணவை கெட்டுப்போக வைத்தான். அது வரைக்கும் உணவுகள் கெட்டு போவதில்லை. எவ்வளோ நாட்களாக இருந்தாலும் அந்த உணவு அப்படியே தான் இருக்கும். அல்லாஹ்வுடைய அந்த சொல்லின் மீது, அல்லாஹ்வுடைய ரசூலின் மீது அவருடைய நம்பிக்கை குறைந்து அது அவநம்பிக்கையாக மாறிய பொழுது அந்த பாவத்தின் காரணமாக இந்த ஒரு இழிநிலை நமக்கு ஏற்பட்டது. உலகத்தில் மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகளின் காரணமாகத்தான் உலகமும் கெட்டுப்போகிறது, உலகத்தில் இருக்கிற பொருட்களும் கெட்டுப்போகிறது. கடலிலும் கரையிலும் மனிதன் செய்கிற பாவத்தின் காரணமாக பசாது பரவிவிட்டது என்று குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அதுக்கு முன்னாடி உணவு கெட்டுப்போகவே இல்லை என்று ஒரு கருத்து இதிலிருந்து விளங்கு விளங்க முடிகிறது. இன்னொரு கருத்தை உலமாக்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், உணவு பொதுவாக கொஞ்ச நாட்களுக்கு பிறகு, கொஞ்ச நேரத்திற்கு பிறகு கெட்டு போகக்கூடிய தன்மை உள்ளதுதான். அது அன்றும் அப்படித்தான் என்றும் அப்படித்தான் அது இருக்கிறது. ஆனால் அந்த காலத்தில் சேமிக்கிற பழக்கம் இல்லை, சேமித்து வைக்கிற பதுக்கி வைக்கிற பழக்கம் இல்லாதனால சாப்பிடுவாங்க, அப்படியே தேவையான அளவுக்கு சாப்பிடுவாங்க, விட்டுருவாங்க, தேவையான அளவுக்கு சாப்பிடுவாங்க, விட்டுருவாங்க. அதை சேமித்து வைக்காத காரணத்தினால அது கெட்டு போகுமா கெட்டு போகாதான்னு அவங்களுக்கு தெரியல. ஆனால் எப்போ அவங்க அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு மாற்றமாக அவநம்பிக்கையின் பேரில் சேமித்து வைக்க ஆரம்பித்தார்களோ அப்போ அது கெட்டு போக ஆரம்பித்ததை அவர்கள் பார்த்தார்கள், அதை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். ஆக இந்த ஒரு பாவம் நிகழவில்லை என்றால் உணவு கெட்டே போகாது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொன்றையும் நாம் கவனிக்கணும், உணவு நம்ம கையால் எடுத்தால் கெட்டு போயிடுது. உணவில் வந்து நம்ம கையை போட்டோம்னு சொன்னால் அந்த உணவு கெட்டு போய் விடுகிறது, ஊசி போய் விடுகிறது. கரண்டியை பயன்படுத்தினோம்னா ஓரளவுக்கு என்ன செய்யுது, கெட்டு போகாமல் ஃபசாதாகாமல் இருக்குது. இது நம்ம கையினுடைய பரக்கத்து. மனிதன் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக அந்த நஞ்சு அது கையிலையும் உடம்பிலையும் பரவி இருக்கிற காரணத்தினால் இது மாதிரியான அதாவது பாதிப்புகள் ஏற்படுகிறது என்று பெருமக்கள் சொல்கிறார். ரெண்டாவது விஷயம், ஹவ்வா இல்லை என்றால் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் வந்து கணவரை அந்த தடுக்கப்பட்ட அந்த கனியை சாப்பிடுவதற்கு, தடுக்கப்பட்ட அந்த மரத்தை மரத்தை நெருங்குவதற்கு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் ஒரு வகையான தூண்டுதலாக இருந்தார்கள். அது சாப்பிடலாமே, அது மட்டும் அல்லாஹ் தஆலா சாப்பிட வேண்டாம்னு ஏன் சொன்னாபால், ஏதோ ஒன்று இருக்குத்தானே செய்யணும், எதையாவது ஒன்று சொல்லி அவங்க மனசு மாறுவதற்கு அவங்க ஒரு காரணமாக இருந்தாங்க. அதைத்தான் இங்கே மோசடி என்று சொல்கிறார். மற்றபடி வேறு வகையான மோசடி என்பது இதனுடைய அர்த்தம் அல்ல. கணவனை பிரெயின் வாஷ் பண்ணி கணவனுடைய மனசை மாற்றி தா சாப்பிடக்கூடாது என்று தடுக்கப்பட்டிருந்த அந்த கனியை சாப்பிடுவதற்கு எப்படியோ தங்களுடைய சாமா சாமர்த்தியத்தினால, சாதுரியத்தினால, பேச்சினால அவங்கள சாப்பிட வச்சாங்கல்ல. இந்த நிலை இது இப்போதும் இருக்கிறது. ஒரு மனைவி நினைத்தால் கணவனை எப்படியும் தன் வழிக்கு கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு அம்சம் மனைவி இடத்துல இருக்கிறது. இது அந்த ஜீன்லே இருந்து வந்ததுங்கிறாங்க. மரபணு, அந்த மரபணு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம்லேயே இந்த கணவனை மசக்கிறது, கணவனை வந்து மயக்கிறது, கணவனை சொல் கேட்க வைக்கிறது. எந்த அளவுக்குன்னா பெற்ற தாயையும் தந்தையையும், அது வரைக்கும் பேணி வளர்த்த கஷ்டப்பட்டு வளர்த்த தாயையும் தந்தையும் மீது கூட வெறுப்பையும் ஒரு கசப்பையும் ஒரு எதிர்ப்பையும் உண்டாக்கி அவர்களை மாற்றி விடுகிற ஒரு சக்தி பெண்களுக்கு இருக்கிறது என்றால் இது அங்கிருந்து வருகிறது என்று சொல்கிறார். அந்த ஜீன், அந்த மரபு. அப்படி ஒரு சம்பவம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக நடக்கலைன்னா உலகத்தில் எந்த பெண்ணும் தன்னுடைய கணவனை இது மாதிரி என்ன செய்ய மாட்டாங்க, வசியம் பண்ண மாட்டாங்க, மாற்றம் செய்ய மாட்டாங்க, மாறு செய்ய தூண்ட மாட்டாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஆக சில செய்திகள், சில பாதிப்புகள், அதனுடைய பின்னணியை நாம் இதன் மூலமாக தெரிந்து கொண்டு நாம் செய்யக்கூடிய சில பாவங்களின் காரணமாக, சில தவறுகளின் காரணமாக நமக்கு ஏற்படுகிற நஷ்டம் என்ன என்பதையும் நாம் புரிந்து கொண்டு தடுக்கப்பட்ட எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்யாமல் நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். அத்தகைய ஒரு தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. விஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு.